வணக்கம் நண்பா, welcome back to our channel CREATOR'S NAVIGATION. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நாம வந்துட்டு ஆல்ரெடி jio Airfiber பற்றியும் நிறைய விஷயங்களை பற்றியும் ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த இதில் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் அப்படின்றது நான் வந்துட்டு இது படித்த ஆர்டிகலெல்லாம் படித்து தான் அந்த வீடியோ பண்ணேன். இருந்தாலும் ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்துட்டு ராங்காக இருந்திருக்கு. ஸோ அதை நான் வந்துட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் அதுக்கான எடிட்டிங்கெல்லாம் பண்ணிட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இது வந்துட்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பற்றி நான் வந்துட்டு அங்கே ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ செக் பண்ணாதவங்க அதில் செக் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்துட்டு புதுசாக தெரியணும், அதை வந்துட்டு நீங்கள் கிளியராக சொல்லுங்கள் அப்படின்னா நான் வந்துட்டு இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சொல்கிறேன். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்குமே அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்ட்டு கிடைக்கும். ஓகேங்களா? அதே எல்லாருக்குமே வந்துட்டு இந்த 1 year package free package வந்துட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ இது வந்துட்டு புது யூசர்ஸை மட்டும் டார்கெட் பண்ணது. ஓகேங்களா? புது யூஸராக இருக்கீங்க நீங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் எதாவது ட்ரை பண்ணிங்கன்னா மேபி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் பழைய யூசர்ஸ் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அவங்களோட ஜியோ ஆப்பாக இருக்கட்டும், மற்ற ஏதாச்சும் இந்த பை பண்ணுற ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, மார்ட் இந்த மாதிரி இது ஜியோ மார்ட்டெல்லாம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இதில் நீங்கள் வந்துட்டு 20,000க்கு மேலே ஏதாச்சும் பொருளோ ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷினோ இந்த மாதிரி 20,000க்கு மேலே வந்துட்டு வாங்குறீங்க, நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி jio Airfiber கஸ்டமராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 இயருக்கான பேக்கேஜ் வந்துட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அந்த கூப்பனை வந்துட்டு அங்கே ரெடீம் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களோட ஷாப் இருக்கும் இல்லையா, அங்கேயே போய்ட்டு ரெடீம் பண்ணுற மாதிரி தான் அவங்க வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அதே இது வந்துட்டு நியூ யூசர்ஸ் வந்துட்டு ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு அக்கௌண்ட்லேயே ஆட் பண்ணி விட்ருவாங்க. நீங்கள் வந்துட்டு ஃப்ரீயாக 1 இயர் பேக்கேஜ் வந்துட்டு ஆக்டிவேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. ஆனால் பழைய யூசர்ஸுக்கு இது வந்துட்டு கிடைக்குமா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு தான். ஓகேங்களா? இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் பண்ணதே புது யூஸரை மட்டும்தான், பழைய யூசர்ஸை கிடையாது. ஓகேங்களா? இதை வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். அந்த இதை பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் மாற்றி சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ அதனால் சில பேர் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் திட்டலை, பட் இருந்தாலும் சொல்லியிருந்தீங்க ப்ரோ இது வந்துட்டு இந்த மாதிரி ஒர்க் ஆகாது, இப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு. நான் கமெண்ட்ஸ் எல்லாம் ஹோல்டில் வச்சுருக்கேன், அதனால் எதுவுமே காமிக்காது. ஓகேங்களா? அந்த தென் காமிச்சாலும் நான் வந்துட்டு அதை படிச்சிடலாம், பார்த்துட்டு ஓகே இதுக்கான கரெக்ஷனை வந்துட்டு போடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். அதே நீங்கள் வந்துட்டு புது யூஸராக இருந்தால் மட்டும் இதை ட்ரை பண்ணுறோன்னா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பழைய யூசர்ஸ் வந்துட்டு அந்த 2222க்கு ரீசார்ஜ் பண்ணும் அப்படின்னு எல்லாமே அப்படி பண்ணாலுமே உங்களுக்கு அது வந்து அது அமௌண்ட்டாக தான் ஆட் ஆகும். பட் அதை நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனும் இருக்குது. நான் தென் இது வந்துட்டு கொஞ்சம் ட்ராப் மாதிரி தான் இருக்கும். பழைய யூசர்ஸ் மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க நிறைய பேர். பட் பழைய யூசர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒர்த் இல்லை. பழைய யூசர்ஸ் யாருமே இதை ட்ரை பண்ண வேணாம். புது யூஸராக இருக்கீங்க, நான் வந்துட்டு இப்போ தான் jio Airfiber connection எடுக்கிறேன் அப்படின்னாலுமே உங்கள் ஏரியாவில் நெட்வொர்க் எப்படி இருக்குது, 5G எப்படி இருக்குது அப்படின்லாம் நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு 5G mobile வச்சுருப்பீங்க இல்லையா, அதுலேயே செக் பண்ணுங்கள். ஸ்பீட் எவ்வளோ கிடைக்கிது, டவர் பக்கத்தில் இருக்கா தூரத்தில் இருக்கா அப்படின்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். அதே இது வந்துட்டு ஒரு ட்ராப் தான் வச்சுக்கோங்களேன். நான் வந்துட்டு ஆல்ரெடி பழைய வீடியோலையும் சொல்லியிருந்தேன், நான் அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் இது வந்துட்டு ட்ராப் மாதிரி தான் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தேன். பட் நிறைய பேர் அதெல்லாம் பார்க்காம நான் வந்துட்டு என்ன கண்டென்ட் சொல்லணும் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு கொஞ்சம் தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் திட்டி வச்சுருந்தீங்க. Okay, it's okay, no problem. நான் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் நல்லாவே R&D பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பண்ணதை பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் வச்சு ஒரு சில ஆர்டிக்கலில் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் வந்துட்டு நான் பார்த்துட்டு படிச்சுட்டு அது மூலமாக பார்த்தீங்கன்னா அதை ரெஃபரன்ஸாக வச்சு ஒரு வீடியோ எடுத்தேன். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு. இருந்தாலும் நிறைய பேர் சொல்லும்போது சரி கஸ்டமர் கேர்ட்டே பேசி பார்த்துருமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பேசினேன். அதில் இவங்க சொன்னது என்னென்னா, இந்த மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு ஏதாச்சும் பொருள் வாங்கியிருக்கீங்க ஜியோ மார்ட் இந்த மாதிரி இதில் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அதிகமான அந்த கூப்பன்ஸ் மாதிரி கொடுப்பாங்க, அதை வந்துட்டு நீங்கள் அங்கே ரெடீம் பண்ணிக்கலாம். புது யூஸராக இருந்தால் நீங்கள் வந்துட்டு இந்த புது கனெக்ஷன் எடுக்கிற மூலமாக உங்களுக்கு 1 இயர் பேக்கேஜ் வந்துட்டு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே இதை பார்த்தீங்கன்னா பழைய யூசர்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணணும். ஏதாச்சும் பொருள் வாங்கி தான் நீங்கள் வந்துட்டு அவைல் பண்ணிக்கணும் 5லேருந்து 20,000க்குள்ளே, ஓகேங்களா. அதுவே புது யூஸராக இருந்தால் நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக அந்த ஏர் ஃபைபர் கனெக்ஷன் எடுத்தால் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அது எந்த அளவுக்கு 100% ட்ரூ அப்படின்றது தெரியாது. ஏதோ புது யூசர்ஸ் யாருன்னா ட்ரை பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா வேணால், மேபி அவங்க தெரிஞ்சு சொல்கிறாங்க அப்படின்னா வேணால் அதை வச்சு நம்பலாம், ஓகேங்களா, இந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு. அதே இந்த வீடியோவில் நான் வந்துட்டு இதை தான் சொல்ல வந்தேன். இது வந்துட்டு பழைய யூஸருக்கு ட்ராப்பு, புது யூஸருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணிக்கலாம். அதே இதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஒரு ஆஃபர் மாதிரி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்துட்டு 2222 ரூபாய்க்கு 3 மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்க, அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. உங்களுக்கு பேக்கேஜ் முடியும் போது இது பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகிட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வரும், ஓகேங்களா. ஸோ இதான். அண்ட் then இதில் வந்துட்டு வேறு எதுவும் புதிய தகவல்கள் எதுவும் இல்லை. நான் கஸ்டமர் கேர்ட்ட பேசுனது கொஞ்சம் இங்கிலீஷ் தான், எனக்கு தமிழெல்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை. ஃபுல்லாக ஹிந்தி தான் வந்தாங்க. ஹிந்தி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் மட்டும்தான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க, ஒருத்தங்க இங்கிலீஷில் பேசினாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்லாம் வச்சு கொஞ்சம் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பேசியிருந்தேன். ஸோ அந்த ஆடியோவை கடைசியில் அட்டாச் பண்ணுறேன், கேட்டு பாருங்கள். ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எனக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கிலீஷ் எல்லாம் ஃப்ளூயண்ட்டாக வராது. ஸோ அதனால் கொஞ்சம் பேசி வச்சிருந்தேன், பேசி ஏதோ இன்ஃபர்மேஷனை கேட்டு வச்சிருந்தேன். அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு கடைசியில் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது வந்துட்டு ஒர்த்தா அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் எழுதிருங்க. I want to know about Diwali Dhamaka offer on Jio Air Fiber. Okay.
Wait a minute, sir. Just allow me a moment.
Okay, okay.
Okay, sir. As I can telling you, if you are a Jio Fiber customer, as I can check, the name is showing here Ranjit
Yes.
Sundaram, sorry.
Yes.
As I can check here, you are an Air Fiber customer. You got a 1 year free Air Fiber net.
Okay.
How do you have if you want to shopping in Reliance Digital Store for 1 year, you get free Air Fiber for 1 year.
Okay.
And if you have to shop 20,000 more at Reliance Digital My Store or get you have new Jio Fiber connection with 3 month Diwali plan of 2 22 22 33 22 or 44 44 Existing new customer to do bill changed in 3 months and Diwali plan via advance payment of the 2222 and 3333.
Okay. Okay.
Okay. Wait a minute.
It's also available for existing customer.
And
Okay.
yes, sir.
We can also try that offer. Okay. Hmm.
For existing customer, you have only when you have shop Diwali Dhamaka in the Reliance store.
Okay. Hmm.
Sorry, when you have to shop more than 20,000 shopping, you have to do.
Hmm.
After that, you have got 1 year free plan.
Okay. This is only for a new customer. Hmm.
This is existing customer, and another option is only for new customer.
Eh,
Okay.
Understand.
Is there anything else I can do for you?
No, nothing else. So இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை இன்வைட் பண்ணுறேன். Until then bye from Creators Navigation. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்களா? Tata, bye bye, take care.